வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு மட்டன் கிரேவி செய்யலாம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். மசாலாலாம் வறுத்துட்டு செய்ய போகிறோம். இதை மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எண்ணெய் ரொம்ப சூடாகக்கூடாது. மசாலாலாம் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எண்ணெயை ஊற்றி வறுத்து எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 3 ஸ்பூன் அளவுக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 8 மிளகாய் சேர்த்துருக்கேன். பட்டை, லவங்கம், 2 ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, சோம்பு 1 ஸ்பூன். இது எல்லாத்தையுமே சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப போட்டு ட்ரையாக வறுக்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு பொன்னிறமாக வாசனை வர அளவுக்கு வறுத்தா போதும். இது கூட 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வறுத்தாச்சு. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். மிளகாலாம் ரொம்ப தீய விடக்கூடாது. இப்போ இதை ஒரு தட்டுக்கு எடுத்துக்கலாம். அதே வானல் வச்சு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு விட்டுருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு நிறைய நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே 2 பச்சை மிளகாய், பூண்டு ஒரு 5-6 பல்லு பூண்டு, ஒரு 2 துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஈரமாக இருக்க பொருளை இதை தனியாக நம்ம வதக்கி அரைக்க போகிறோம். மிளகு, ஜீரகம், லவங்கப்பட்டை அதெல்லாம் சேர்த்து தனியாக அதை வதக்கி அதை தனியாக நல்லா பவுட்ரு மாதிரி பொடி பண்ணிக்கணும். இதை நல்லா பேஸ்ட்டாக அரைக்கணும். இது கூடவே முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 8 முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேங்காய் சேர்த்து வதக்குனதும் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்து இதையும் வதக்கி விட்டு எடுத்து ஆற வச்சு இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். வானல் வச்சு நல்லா நட்டுக்கலாம். கல்பாசி சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்து கூட வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை.
சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காட்டி இதை தனியாக நல்லா ஒரு பவுட்ரு மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இது தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இது அரைக்கும் போது கூடவே ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஊற வச்ச கசகசாவை சேர்த்து அரைச்சிக்கலாம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கலாம். பூண்டு பல் ஒரு 5-6 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். பூண்டு பல் முழுசாக சேர்த்து செய்யும்போது நம்ம சாப்பிடும்போது வாயில் கடிப்பட நல்லாயிருக்கும். அதனால் முழுசாகவும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்க மட்டன் இதில் சேர்த்துக்கலாம். மட்டன் நல்லா கழுவும் போது மஞ்சள் தூள்லாம் போட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். அப்படியே நல்லா எண்ணெயிலே கலந்து கொடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சோம்னா மட்டன் நல்லா வெந்து வரும். தட்டை போட்டு மூடிக்கலாம். தட்டை எடுத்துகிட்டு கலந்து விட்டுக்கலாம். மட்டன் நல்லா அந்த எண்ணெயிலே சுருண்டு நல்லா வதங்கி வெந்திருக்கு. இதை மாதிரி நம்ம வதக்கி விட்டு வேக வச்சோம்னா சீக்கிரமாக வெந்துடும். குக்கர்லாம் போட்டு வேக விடணும்னு இல்லை. ரொம்ப நார் நாராக இல்லாமல் கறிங்களை கடையில் பார்த்து வாங்கணும்னா இதை மாதிரி வதக்கி விட்டாலே சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இந்த அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போ இந்த பொடியும் இதில் சேர்த்துக்கலாம். மசாலா பொடியும் இதில் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா இதையும் கலந்து கொடுத்தோம்னா இப்போ இந்த இருக்க மசாலா காரெல்லாம் போயிட்டு இப்போ மட்டனில் நல்லா சேர்ந்து சூப்பராக வெந்து வரும். நல்லா இதை கலந்து கொடுத்தாச்சு. மசாலா அரைச்ச மிக்சி ஜார்லேயே தண்ணி சேர்த்து நல்லா கலந்து சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். குழம்பா வேணும்னா இன்னும் கூட நீங்கள் தண்ணி நிறைய சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கிரேவி பதத்தில் போதும்னா திட்டமாக தண்ணி சேர்த்து கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்தாச்சு. உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். காரெல்லாம் நல்லாவே இருக்குது, சூப்பராக. மிளகுலாம் நம்ம சேர்த்துருக்கோம், அந்த காரமே போதும். இதை ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும், பார்க்கலாம். நல்லா கொதித்து வெந்து வந்துருச்சு. கிரேவி பதம் அளவுக்கு நல்லா வந்துருச்சு. உங்களுக்கு தண்ணியாக குழம்பு வேணும்னா நீங்கள் தண்ணி நல்லா சேர்த்து கொதிக்க விட்டு மட்டன் வெந்ததும் எடுத்துக்கலாம். இது மாதிரி செஞ்சோம்னா ஒரு சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே இட்லி தோசையோட சாப்பிட சூப்பராக இருக்கும். இது மேலே இப்போ கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான ஒரு மசாலா வறுத்து அரைச்சி விட்டு மட்டன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி.